உங்களுதா?
ஆமா.
வாங்க மாமனாரே.
வெள்ளை எம்படுது இல்ல. என்ன
அப்ப கொலைய மூடிட்டு போ.
கண்ணு, பிள்ளை நம்புறது இல்லைன்னு சொன்ன ஏன் தெரியுமா?
ஏன்
என் பெரிய புட்டு பிள்ளை அது.
பெரிய மூட்டு பிள்ளையா?
நான் தான் வச்சிருக்கிறேன்.
வாங்க சின்ன சண்டாளா, பெரிய மூட்டு பிள்ளைய நீ வச்சுட்டு இருக்கிறியா?
ஏண்டா நான் வச்சிருக்கிறேன்.
ஏண்டா சாமிக்கு அடுக்குமாடா?
என்னடா பிள்ளை எம்படுதுன்னா அண்ணாங்கிற என்னடா கண்ணு?
ஆனா என்னன்னு கேக்குறீங்க?
ஆமா, என்ன என்ன முறை?
அண்ணா இல்ல, அந்த பிள்ளைய பார்த்தோன்னே எனக்கு வாக்கடிச்சு.
என்ன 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 அடிச்சது?
யோகா யோகா
யோகா அடிச்சிருச்சு.
பொட்டிக்காரரு செட்டில் எல்லாரும் அடிச்சு பழகிட்டீங்களா?
என்ன யோகா அடிச்சிருச்சு.
எல்லாருமே இந்த வளர்த்திய இதை எடுத்து வச்சு எல்லாரும்.
அவங்க அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நான் அடிக்கிற பாரு.
நான் ஆலயம் மூணு செட்டுக்கு வர மாதிரி பாத்துக்க. என்ன அங்க இங்க ஆயத்தொட்டு நாளைக்கு வள்ளையிட்டு போகுது.
உன்னால முடிஞ்சாலும் சரி, மத்தாளக்காரனால முடிஞ்சாலும் சரி, மொத்தம் அந்த புள்ள செட்டுக்கு வர வேணும்.
ஆமா, முடிஞ்சாலும் சரி. ஆமா
ரெண்டு பேரும் நைட்டு 9 மணில இருந்து போட்டி.
ஆமா, என்ன என்ன பண்ணீங்கன்னா ஏது பண்ணீங்க தெரியாது.
வர சொல்லு, வர சொல்லு பாக்க.
மொத்தம் அந்த பிள்ளை வந்து செட்டுக்கு வந்துடணும்.
கால் அடிக்க மாதிரி
பாப்பா பாப்பா.
மத்தளக்கார மாமா உனக்கு மயக்கம் ஐயா, மயக்கம் ஏனையா? மத்தியான நேரத்தில வந்து பாரையா, ஓ மயக்கம் தீருதையா.
கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஜாலரா அடிச்சு.
பயங்கரமா இருக்கும்.
ஏன்டா அழிஞ்சு போற? கொழலுக்கார மாமா உனக்கு குழப்பம் ஏனையா?
நான் சொல்றதா கூத்த வந்துட்டானா தொலைவி விடுவானா?
ஐயா குழப்பம் ஏனையா?
ரோட்டில் பொம்பளை பையன் இல்லடா, பொம்பளை தான்.
கோழிக்கு நேரத்தில வந்து பாரையா, ஓ குழப்பம் தீருயா.
அவன் ஏ அவங்க எல்லாரும் அடிப்பாங்களா?
ஐயா குழப்பம் ஏனையா?
கோமாளி காமெடி அதோட 12 நேரம் தான் ஆடுவான். இவங்க ஒரு மணி நேரம் ஆடினா 6 மணி நேரம் ஆடுவான், அவ்வளோதான்.
பொழுதாட நேரத்தில வந்து பாரையா, ஓ குழப்பம் தீருயா.
போ, கீழே உட்காராதா. போ, அந்த அக்காவோட போய் ஆடு போ, எந்திரி ஓடு.
ஏன் எப்படி போறது? அம்மம்மா பொம்பளைய
அம்மம்மா ஆம்பளைய தேவடியா பையன்.
போய் கண்டாரோல முண்டை. பாரு,
ஓ மத்தளக்கார மாமான்னு.
வர்ற முண்டைகளை மத்தளக்காரங்கிட்டே தான் போற ஆளுங்க.
ஓ கூதிக்கார மாமான்னு. ஊதி ஊதி ஊதி.
ஓ கூதிக்க, அட கூதிக்காரரு,
அடே ஊதிக்கார மாமான்னு.
அட ஊதி ஊதி ஊதிக்காரரு,
அடே பொட்டிக்கார புண்டவாயா.
பொட்டிக்காரனுங்க வாய் அப்படிதானா இருக்குது.
அண்ணா சபையை நாடி ஒரு ஒட்ட பிள்ளை.
ஆமா ஒட்ட புள்ள,
அட பொட்ட பிள்ளைடா, அழிஞ்சு போனவனே பொட்ட பிள்ளை.
பொட்ட புள்ள. ஆ
இப்படி தன்னந்தனியா வந்து நிக்கிறனே, என் கூட பேச ஒரே குஞ்சான குஞ்ச கூட காணமே.
ஆ
நான் யாருகிட்ட தான் போகட்டும்?
குஞ்செல்லாம் இருந்து போய் கோயில் தான் நம்ம ஊர் கவுண்டர்கிட்ட போ, ஊர் கவுண்டர் போர்மன கவுண்டர்கிட்ட போ.
போர்மன கவுண்டர் தயாரா இருக்கிறாரா?
நீ போனேன்னா போதும் அவருக்கு ரெடி ஆயிடுவாரு.
கிளி சீட்டு எடுக்குமா?
எடுக்க எடுக்க ஏன் எடுக்காது? நீ உன்னை பார்த்தோன்னே மயங்கிட்டார சோறு திங்கிறப்பயா.
ஏ அப்படியா அண்ணா?
ஆ ஆ ஆ
அப்படியா இருந்துட்டாலும் ஒரு நல்ல ஒரு பாட்டில் எடுத்து விடக்கூடாதா? சின்னஞ்சிறு பொட்ட பிள்ளைங்களை கண்டா ஒரு பாட்டில் எடுத்து விட தெரியாதா?
ஆ ஆ ஆ பாட்டில் விட்டு விட்டுதெல்லாம் சீ பிடிச்சி போயிருதாயா. ஆ நான் நல்லா
அண்ணா நல்லா நசுக்க தெரியாதா? ஐயோ அம்மா.
நான் நல்லா நசுக்குவனாயா.
அண்ணா ஒரு ரசிப்பு தன்மை.
ஓய்
சிலிக்கான்டா பலூன் வெடிச்சு போயிரும்டா டே. அப்புறம் லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டாம்டா. பார்த்து நிதானமா நடந்துக்க.
அட ஒரு ரசிப்பு தன்மை.
அட ரசிப்புத்தன்மை.
நல்ல ஒரு பாட்டு எடுத்து விடுங்க.